வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இப்போ இந்தியா முழுக்க எங்கே பார்த்தாலும் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை பற்றி தான் ஒரே பேச்சாக இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க டீட்டெயிலாக பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நாடு முழுக்கவும் மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு ஒரு தீர்ப்பு. அதுவும் சாதாரண நீதிமன்றம் இல்லைங்க, நம்ம சுப்ரீம் கோர்ட் வழங்கியிருக்க தீர்ப்பு. ஐந்து நீதிபதிகளை கொண்ட அரசியலமைப்பு அமர்வு இருக்குல்ல, அந்த அமர்வு வழங்கியிருக்க ஒரு தீர்ப்பு. இந்த article three seventy இருக்குல்ல, இதை நீக்கினாங்க பாருங்க, இது சார்ந்த தீர்ப்பு தாங்க. ஆக்சுவலாக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதி இந்த jammu காஷ்மீருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த சிறப்பு அந்தஸ்து இருக்குல்ல, அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை மத்திய அரசு நீக்கினாங்க. அந்த நாள் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் அஞ்சு. இதுக்கு பயங்கரமான எதிர்ப்புகள் கிளம்புச்சுங்க, நம்ம நாட்டுக்குள்ளேயே பயங்கர எதிர்ப்புகள் கிளம்புச்சு. இதெல்லாம் சார்ந்து நம்ம உச்ச நீதிமன்றத்தில் பொதுநல மனுக்கள் தாக்கல் பண்ணப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த மத்திய அரசு எடுத்தாங்களே இந்த முடிவு, இதை சார்ந்து தான் அவ்வளோ மனுக்கள் எதிராக தாக்கல் பண்ணப்பட்டுச்சு. இந்த ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க இந்த வழக்கை ஃபுல்லாக விசாரணை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. விசாரணை முடிவில் இந்த தீர்ப்பு இருக்குல்ல, அதை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட மிக முக்கியமான தீர்ப்பை தான் இன்னைக்கு வழங்கியிருக்கு சுப்ரீம் கோர்ட்டுங்க. ஆக்சுவலாக எதிர்த்தரப்புலேருந்து முன்வைக்கப்பட்ட முக்கியமான வாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கிறாங்கன்னா மாநில அரசுக்கிட்ட இவங்க கேட்கணும், அவங்க கலந்து ஆலோசனை பண்ணியிருக்கணும். ஆனால் மத்திய அரசு இது பண்ணாங்களே தெரியல, அப்படி பண்ணாமல் நீக்கியிருந்தாங்கன்னா அது செல்லாதுங்க, அந்த article three seventy நீக்கிறது செல்லாது அப்படின்னு தான் அவங்க வாதத்தை முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த வாதங்கள் எல்லாத்தையும் கேட்ட நீதிபதிகள் தான் இப்போ தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. ஆனால் என்னன்னா, இந்த ஐந்து நீதிபதிகளும் சேர்ந்து மூன்று விதமாக தீர்ப்புகளை ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எப்படி இருந்தாலும் பெரும்பான்மை அடிப்படையில் தான் இந்த தீர்ப்புன்றது செல்லுமா செல்லாதான்ற முடிவுக்கு வர முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இருக்காங்களே, இவர் முழுக்க அந்த தீர்ப்பை வாசிச்சு காமிச்சாருங்க. அங்கே பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா தலைமை நீதிபதி அவர்கள் பக்கம் தான் இருந்தாங்க, மற்ற நீதிபதிகள்லாம். ஸோ அதனால தான் இந்த தீர்ப்பு செல்ற தீர்ப்பாக மாறிடுச்சு. article three seventy செல்லுதா இல்லையா, இது சார்ந்த வழக்கு. ஆனால் நீதிபதிகள் பெரும்பான்மை அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பு செல்லுமா செல்லதா அப்படின்ற முடிவு எடுக்கப்படும். அந்த வகையில் தலைமை நீதிபதி எடுத்த ஸ்டாண்ட் கரெக்டாக தீர்ப்பாக மாறி நிற்குது. இவர் என்னென்னலாம் சொன்னார் அந்த தீர்ப்புலன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரத்து பண்ணது சரிதான் சொன்னாருங்க. மத்திய அரசு ரத்து பண்ணுச்சுல, அந்த முடிவு சரிதான், இதற்கான அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்குன்னு சொல்றாங்க. என்னப்பா மோடி தான் இது பண்ணியிருப்பாரு, நீ நான் குடியரசுத் தலைவர்னு சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களே, பிரதமருக்கு எக்ஸிகியூஷன் பவர்ஸ் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம பிரசிடென்ட்டை தாண்டியும் பிரைம் மினிஸ்டர் தான் நம்ம நாட்டில் மவுஸ் அதிகம், பவர் அதிகம், நான் அதுவும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னன்னா, நாடாளுமன்றத்தோட இரு அவைகள்லையும் ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டாலும் பிரதமர் மட்டும் மனசு வச்சா அதை சட்டமாக்கப்படாது, குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் வேணும், அவங்க சைன் பண்ணணும், பண்ணால் மட்டும்தான் அந்த மசோதா சட்டமாக மாறும். புரியுதா?
இதே மாதிரி தான் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரத்து பண்ணாங்களா மத்திய அரசு. அப்போ இந்த ஆவணத்தில் கையெழுத்து போட்டது குடியரசுத் தலைவர் தான். ஸோ அவங்க தான் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அதனால தான் நம்ம சிஜேஐ இதை சொல்லியிருக்காரு. இதற்கான அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்கு, மாநில அரசுகள் கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வழக்கோட தீர்ப்பு இன்னும் எதிர்காலத்தில் வர பல வழக்குகளுக்கு மேற்கோளாக அமையும். இந்திய ஒருங்கிணைந்த பகுதியை தான் jammu kashmir சொல்லியிருக்காரு. இதுல யாருக்குமே மாற்றம் கிடையாது. ஒவ்வொரு இந்தியனும் கேட்டுக்கிட்டு இருக்கிறது இந்த ஒரு விஷயத்தை தான். அவசர சட்டத்துக்குன்னு குறிப்பிட்ட ஆயுள் இருக்கு. அது மாதிரி தான் இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியவும் நம்ம பார்க்கணும். போர் சூழலால உருவான தற்காலிக சட்டப்பிரிவு தாங்க இது அப்படின்னு சிஜேஐ இந்த ஒரு மிக முக்கிய விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. அது கூட பார்த்தீங்கன்னா, ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது மத்திய அரசு அங்கே நிறைய முடிவுகளை அமலாக்கும். ஓகேவா? அந்த அமலாக்குற முடிவுகள் ஒன்னொன்றையும் சார்ந்து நம்ம கேள்வி கேட்டுட்டே இருக்க முடியாது. சட்டமன்ற பரிந்துரைகள் குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தாதுன்னு இவர் கிளியர் கட்டாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த தீர்ப்புல ஒரு கன்க்ளூஷனா சொன்ன விஷயம் தாங்க ஹைலைட்டு, மிக முக்கியமான விஷயம். லடாக்கை யூனியன் பிரதேசமா மத்திய அரசு அறிவிச்சது பார்த்தீங்களா, இந்த முடிவு செல்லும் அப்படின்னும், jammu காஷ்மீருக்கு விரைவிலேயே மாநில அந்தஸ்து வழங்கணும் அப்படின்னும், அடுத்த வருஷம் செப்டம்பர் மாசத்துக்குள்ள jammu காஷ்மீர்ல தேர்தலை நடத்தி முடிங்கன்னு சொல்லியிருக்கு சுப்ரீம் கோர்ட். நம்ம தலைமை தேர்தல் ஆணையம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் இந்த வழிகாட்டலை முன் வச்சிருக்காங்க. அடுத்த வருஷம் செப்டம்பருக்குள்ள தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. மத்திய அரசு எதை சார்ந்து இந்த ஒரு விஷயத்தை பண்ணாங்களோ ரிசல்ட் இங்கே லிட்டரலாக வந்துருச்சா? இவ்வளோ பெரிய வேர்டிக்ட் ஒன்று வெளியாகுது அப்படின்னா பதட்டமான சூழல் கண்டிப்பாக மேலே போகும். ஸோ இதனால தான் jammu kashmir முழுக்கவும் படைகள் அப்படி குவிக்கப்பட்டிருக்கு, பாதுகாப்பு பன்மடங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதுவும் அந்த jammu காஷ்மீரில் இருக்க முக்கியமான தலைவர்கள் இருப்பாங்களே, அவங்களோட வசிப்பிடங்களில் கட்டுப்பாடுகள் நிறைய விதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு டீமே கிளம்புறதுக்கு ஒரு தலைவர் முன்னாடி நின்னா போதும், அந்த தலைவர்களை கட்டுப்படுத்துகிற வேலை தான் இப்போ jammu காஷ்மீரில் பெருசாக போயிட்டு இருக்கு. இந்த மனுஷன் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா இவர் மத்திய அரசோட இந்த முடிவை எதிர்த்து பயங்கரமாக போராடினார். இவர் எதுக்காகப்பா அந்த அளவு போராடினு கேட்டீங்கன்னா, அந்த jammu kashmir இருக்குல்ல, இதோட முன்னாள் முதலமைச்சர் வேற யாரும் இல்லை, இவர் தான். இவருக்கு அப்புறமா சில பேர் வந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் jammu kashmir சிஎம்ஸ் லிஸ்ட் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, இந்த ஃபார்மல் லிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் பிரதானமாக இருக்கிறது இவர் தான், குலாம் நபி ஆசாத் அவர்கள். காங்கிரஸ் கட்சி இருக்குல்ல, அதோட முதுகெலும்புகளை முக்கியமான ஒருத்தரே இவர்னு சொல்லலாம். இவர் ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டு இருக்காருங்க. என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, சுப்ரீம் கோர்ட்டோட இந்த தீர்ப்பு எனக்கு வருத்தம் அளிக்குது, இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த தீர்ப்பு அந்த பகுதி மக்களை மகிழ்ச்சி அடையலாம் செய்யாது, இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பை வழங்கியிருக்காங்க, நான் ஏத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிர்த்தரப்பு என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டோம். அடுத்தபடியாக பிரதமர் மோடி அவர்கள் என்ன பதிவிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, jammu காஷ்மீர்ல இருக்க நம்மளோட சகோதர சகோதரிகள் இவங்களோட நம்பிக்கை வளர்ச்சிக்கான அறிவிப்பாதான் இந்த தீர்ப்பை நான் பார்க்கறேன். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு இது. நாடாளுமன்றம் எடுத்த முடிவு அரசியலமைப்பு ரீதியா உறுதியாச்சுன்னு சொல்லியிருக்காருங்க. புரியலையா? எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இப்ப நம்ம நாட்டுல ஒரு சட்டம் இயற்றப்படணும்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நாளிலேருந்து யாருமே கைகளில் வாட்ச் கட்டக்கூடாதுப்பா அப்படின்னு ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வரதா இருந்தால் அவங்க ஒரு மசோதாவை முதல்ல கிரியேட் பண்ணுவாங்க. கிரியேட் பண்ணி நாடாளுமன்றத்தோட இரு அவைகள் இருக்குல்ல, மக்களவை மாநிலங்களவை, அங்கே அந்த மசோதாவை விவாதத்துக்கு கொண்டு வருவாங்க. இதில் எல்லா எம்பிஸுமே விவாதம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வாக்கெடுப்பு நடத்தப்படும். பெரும்பான்மை அடிப்படையில் அந்த மசோதா நிறைவேற்றப்படும். மக்களவையில் நிறைவேற்றப்படணும், மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்படணும். ரெண்டுத்துல ஒரு அவையில் அந்த மசோதா தோல்வி அடைஞ்சிட்டாலும் அது இந்தியாவில் சட்டமாக மாறாது. புரியுதா? இந்த ரெண்டு அவையிலுமே மசோதா நிறைவேற்றப்பட்ட பிற்பாடு குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்கு போகும். அங்கே அவங்க அந்த ஒரு கையெழுத்து போட்டானா முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கு அடுத்த நாளே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க சட்டத்தை. ஸோ இந்தியாவில் இனிமேல் யாருமே கையில் வாட்ச் கட்டக்கூடாது சொல்லிட்டு இப்படிதாங்க ஒரு ஒரு சட்டமும் நம்ம நாட்டில் ஏற்றப்படும். இதுக்காக எம்பிஸ்க்கு பேர் பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் லா மேக்கர்ஸ்னு சொல்லுவாங்க, சட்டம் இயற்றுபவர்கள்னு. ஸோ article three seventy நீக்கின முடிவு பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சர் இருக்கார்ல அமித்ஷா அவர்கள், இவர் தலைமையில எம்பிஸ்லாம் சேர்ந்து எடுத்த முடிவு. இதைத்தான் சேலஞ்ச் பண்ணி கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. அதைத்தான் மோடி அவர்கள் இங்கே சொல்றாங்க, நாடாளுமன்றம் எடுத்த முடிவு அரசியலமைப்பு ரீதியா உறுதிப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. It means நம்ம கான்ஸ்டியூஷன் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி உறுதிப்படுத்திருக்காங்கன்னு. சரிப்பா, இந்த article three seventy இருந்தா என்ன, இல்லைனா என்ன, இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களை நான் இப்போ ஒரு முக்கியமான பதிமூன்று பாயிண்ட்ஸை சொல்றேன். ஓகேவா? இது எல்லாமே ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கிறதுனால jammu kashmir சார்ந்து நடக்க போகிற மாற்றங்கள்னு எடுத்துக்கலாம். இதில் ஒன்று ரெண்டு வேணா மேபி மிஸ் ஆகலாம், பட் பெரும்பாலும் நடக்க தான் போகுது. அந்த மாற்றங்களை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் article three seventy இருக்கணுமா இல்லை இருக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு. முதல்ல என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மாநிலத்தவர் kashmir இல் நிலம் வாங்கலாம். புரியுதா? புதுசாக இருக்கு அந்த வார்த்தை. ஆக்சுவலாக இப்போ நம்மகிட்ட நிறைய காசு இருந்துருச்சு, ஏதோ ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சோன்னா நம்ம தங்கத்தை தாண்டி போகிற ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா நிலம், இந்த மனைகள்லாம் அங்கே தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம் அமௌண்ட்டை. ஏன்னா வருஷம் ஆக ஆக அதில் இருக்க போட்ட பைசா மட்டும் அதிகமாகும். இது எழுதப்படாத ஒரு விதி தான் வர்த்தக உலகில். அப்படி இருக்கும்போது kashmir இல் இதே நிலைதாங்க. இந்த த்ரீ செவன்ட்டியை சட்டப்பிரிவை நீக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா jammu kashmir பகுதியில் யாருமே வெளி மாநிலத்தவர்கள் நிலம் வாங்க முடியாது, ப்ராஹிபிட்டட், அங்கே தடை விதிக்கப்பட்டிருந்துச்சு. இவ்வளோ வளங்கள், இவ்வளோ இயற்கை வளங்கள் இருக்க ஒரு பகுதியில் நிலம் வாங்குறதுக்கு யார் தான் யோசிப்பாங்க? யோசிச்சு பாருங்க, பணம் படைச்சவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிரந்தர குடியுரிமை இல்லாதவரும் அரசு வேலையில் சேரலாம். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி த்ரீ செவன்டி செக்ஷன் நீக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே யார் யாருக்கெல்லாம் பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப்னு சொல்லுவாங்களே, நிரந்தர குடியுரிமை, அது இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே இருக்க அரசு வேலையில் கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணி அவங்க உள்ளே போக முடியும். அப்படி ஒரு நிலைமை இருந்துச்சு. இப்போ செக்ஷனை நீக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னன்னா jammu kashmir இல் இருந்தாலே போதும்பா, நீ இந்த kashmir பகுதியில் இருந்தாலே போதும், உனக்கு அரசு வேலை கன்ஃபார்ம், நீ அப்ளை பண்ணியிருந்தனா அதுக்கு என்ன ரேஷியோஸ் இருக்கோ அது பேஸ்டில் உனக்கு அரசு வேலை கிடைச்சிரும் அப்படின்றதான் த்ரீ செவன்ட்டி சட்டப்பிரிவு நீக்கத்துக்கு பிறகான ஒரு நடைமுறையாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர்னு சொல்லுவல, சட்டம் ஒழுங்கை நிர்வகிக்கும் உரிமை ஆளுநர் வழியே உள்துறை அமைச்சகத்திடம் இருக்கும். புரியுதா? இங்கே தான் மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. சட்டம் ஒழுங்கு அப்படின்றதான் எந்த ஒரு மாநிலத்திலையும் ஆட்சி மாற்றத்திற்கு அடிப்படையாக இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், தமிழகத்தில் தொடர்ந்து ஒரு ஒரு வாரமாக குண்டு வெடிப்பு, இல்லை நிறைய இடத்துல இந்த சதி செயல்கள், நிறைய கலவரங்கள் இப்படி நடந்துகிட்டே இருக்குன்னா சட்டம் ஒழுங்கு அங்கே கெட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. படத்தெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்களே. அப்படி தொடர்ந்து கண்டினியூஸாக கன்சிக்யூட்டிவாக நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு மத்திய அரசு டைரக்டாக இன்வால்வ் ஆகி, பிரசிடென்ட்டோட ஒப்புதலின் பேரில் மத்திய அரசு டைரக்டாக இன்வால்வ் ஆகி அங்கே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இது சாத்தியம், தமிழகத்திலும் சரி மற்ற மாநிலத்துக்கும் சரி. அப்படி இருக்கும்போது Jammu Kashmir இல் அவங்க சுதந்திரமாக இயலுங்க செயல்படுங்கன்னு சொல்லி அரசு விட்டுட்டாங்க. அப்போ மத்திய அரசோட முழு அவதானிப்போ முழு நோக்கமும் எப்படியாவது Jammu Kashmir இல் ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்றதான். பாஜக அரசுன்றதுக்காக சொல்லலை, எந்த அரசு அங்கே அமைஞ்சாலும் சொல்கிறேன், அவங்களோட ஆதிக்கமும் நோக்கமும் அதுவாக தான் இருந்திருக்கும். இங்கேயும் அதே தான். இதுக்கு முன்னாடி ஆளுநருக்கு பெரிய எதுவுமே கிடையாதுங்க Jammu Kashmir இல். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் என்ன சொல்கிறாரோ இதைத்தான் அந்த மாநில ஆட்சி அமைது பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கணும். இந்த ஆளுநருக்கு யார் உத்தரவு பிறப்பிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சராக யார் இருக்காரோ அவரு பிறப்பிப்பார். கிட்டத்தட்ட செயின் மாதிரி போகுதா, சிஎம், கவர்னர், அதுக்கப்புறமா ஹோம் மினிஸ்டர். இந்த ஹோம் மினிஸ்டர்னு சொன்னல முக்கியமாக ரோல் ப்ளே பண்ணவருன்ட்டு பிரைம் மினிஸ்டருக்கு அடுத்ததாக பார்க்கப்பட்டுட்டு இருக்காருன்னு வேற யார், நம்ம அமித்ஷா அவர்கள் தான். ஸோ அவரோட உத்தரவு என்னவோ அதுபடி தான் ஆளுநர் நடப்பாங்க. ஆளுநரோட உத்தரவு என்னவோ அதுபடி தான் அங்கே இருக்க மாநில அரசும் செயல்படும். த்ரீ செவன்ட்டி பிரிவுக்கு அப்புறமான நீக்கம் பிரிவுக்கு அப்புறமான மிகப்பெரிய ஒரு முத்தாய்ப்பான நடைமுறை இது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு இயற்றும் சட்டத்தை அமுல்படுத்த மாநில அரசிடம் அனுமதி பெற வேண்டியது இல்லை. சுயாட்சின்னு ஒரு கே வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்களே, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி சொல்லிட்டு மக்களுக்கான மொத்த ஒன்றிய அரசு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட பஞ்சாயத்து மாதிரி மைண்டில் உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்காக சொல்கிறேன். அங்கே வந்து ஏதாவது சட்டத்தை ஏற்றுவாங்க. தம்பி இனிமேல் நீ வந்து ஃபார்மல் ட்ரெஸ் தான் போடணும், ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார்மல் ட்ரெஸ் தான் போடணும், நீங்கள் ஷூ கம்பல்சரியாக போடணும், வாட்ச் கட்டணும், உங்களோட உணவு தேவை இவ்வளோ தான், நீங்கள் இவ்வளோ தான் ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணுற மாதிரி சம்பாதிக்கணும், அதிகமாக போச்சுன்னா இவ்வளோ நீங்கள் வரி கட்டணும், இப்படி எல்லா முடிவுகளும் அந்த ஒன்றிய அரசு எடுக்கும். அந்த சட்டங்களை இயற்றுறாங்களா ஒன்றிய அரசு. இதுக்கு முதல்ல என்ன பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கிட்ட அனுமதி பெற்றே ஆகணும். அங்கே யார் சிஎம்மாக இருக்காங்களோ அவங்ககிட்ட அனுமதி பெற்றே ஆகணும். த்ரீ செவன்ட்டி எஸ்கலேட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த அனுமதி பெற வேண்டிய தேவை அந்த இடத்துல இல்லைன்னு அர்த்தம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற உத்தரவுகள் நேரடியாக நடைமுறைக்கு வரும். உச்ச நீதிமன்றம் இப்போ ஏதாவது வேர்டிக்டோ இல்லை ஆர்டரோ கொடுத்துறாங்க அப்படின்னா நேரடியாக அமலுக்கு வருங்க. நேரடியான்ற வார்த்தை புதுசாக இருக்கா? ஆக்சுவலாக இதுவோ செயின் மாதிரி தான். உச்ச நீதிமன்றம் நாட்டோட ஒரு உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்க ஒரு அமைப்பு. அப்படின்னு இருக்கும்போது இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லையும் உச்சநீதிமன்றம் தலையிடலாம், எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் அவங்க விசாரிக்கலாம், பண்ணலாம், எதுவாக இருந்தாலும் பண்ணலாம். ஆனால் Jammu Kashmir இல் கொஞ்சம் எக்ஸம்ஷன் இருந்துச்சு இந்த விஷயத்தில், இப்போ அதுவும் தளர்த்தப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தன்னாட்சி கொடி நீக்கப்பட்டு இந்திய தேசிய கொடி ஏற்றப்படும். ஆல்ரெடி ஏற்றப்பட்டாச்சு. தன்னாட்சி கொடினா வேற எதுவும் இல்லைங்க, நம்ம சேர சோழ பாண்டியர்கள் நம்மளோட மூவேந்தர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு தனித்தனியாக கொடிகள்லாம் இருந்துச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தருங்க வில்லம்புன்னு இருக்கும், இன்னொருத்தருக்கு புலிக்கொடி இருக்கும், இன்னொருத்தருக்கு மீன் கொடி இருக்கும், இது போடலாம். இப்போ இதே நடைமுறை Jammu Kashmir இல் இருந்திருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதுதான் ஃபேக்ட். த்ரீ செவன்ட்டி சட்டப்பிரிவை நீக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்தியாவுக்கு உட்பட்ட ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியாகவே இருந்தாலும் அங்கே இந்தியன் ஃபிளாக் அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க பகுதிக்குன்னு ஒரு ஃபிளாக் இருக்குல்ல, தன்னிச்சையான ஃபிளாக் ஒன்று, அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ வரைக்குமே. எப்போ இந்த த்ரீ செவன்ட்டின்னு ஒரு சட்டப்பிரிவை நீக்கிச்சோ அரசு, அதுக்கப்புறமா தான் முத முறையாக I think என்னோட நினைவு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் ஒரு மூணு நாள் கழிச்சு அங்கே இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டுச்சு. தன்னிச்சையாக இங்கிட்டு இருந்த கொடி நீக்கப்பட்டு இந்திய தேசிய கொடி உதயமாக்கப்பட்டுச்சு.
அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, சட்டப்பேரவையோட பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகளாக குறைக்கப்பட்டிருக்கு. தமிழக சட்டப்பேரவையோட பதவிக்காலம் எவ்வளோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கிட்டத்தட்ட அது மாதிரி குறைச்சி விட்டாங்க. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆறு ஆண்டுகளாக இருந்துச்சு. எப்போ த்ரீ செவன்ட்டி சட்டப்பிரிவை நீக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ இது மொத்தமாகவே ஐந்து ஆண்டுகளாக குறைக்கப்பட்டிருக்கு, ஒரு வருஷம் எடுத்துட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டம் அமலாகும் வாய்ப்பு அதிகம். எங்கே? jammu kashmir பகுதியில். என்ன இது புதுசாக இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்டை பற்றி சொல்லிட்டேன். அப்போனா இந்திய தண்டனை சட்டமும் அங்கே அமலாகம் தானே அர்த்தம், எதுக்கு ரெண்டாக பிரிக்கிறீன்னு கேட்குறீங்களா? எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. jammu kashmir பகுதியில் பார்த்தீங்கன்னா ரன்பீர் தண்டனை சட்டம் அதுதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கப்பட்டுச்சு த்ரீ செவன்ட்டி இந்த சட்டப்பிரிவு நீக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போயும் ஃபாலோ பண்ணப்பட்டு இருக்க இலைமறைவு காய்மறைவாக போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும், உண்மையை சொல்லணும். இந்த ரன்பீர் சட்டம் அடிப்படையில் தான் மக்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படும், நியாயம் எது தர்மம் எதுன்னு பார்க்கப்படும், அங்கே இருக்க உள்ளூர் மக்களோட பழக்க வழக்கமாக இருந்துட்டு இருந்தது. இப்போ இந்திய தண்டனை சட்டம், இந்தியன் பீனல் கோட், இது வந்து அங்கே அமலாகும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டும் சரி, அதுக்கு கீழே இருக்க மற்ற நீதிமன்றங்களும் சரி, அவங்க என்ன தண்டனை அங்கே பிறப்பிக்கிறாங்களோ, உத்தரவை பிறப்பிக்கிறாங்களோ அது இந்திய தண்டனை சட்டத்துக்கு உட்பட்டு jammu kashmir பகுதியில் அமலாகும். இதுதான் அதுக்கான அர்த்தம்ங்க. த்ரீ செவன்ட்டின்ற சட்டப்பிரிவை நீக்கினதுக்கு அப்புறமா வந்த மாற்றம். இதில் இன்னொரு ஒரு குரூஷியலான விஷயம் அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளூர் பஞ்சாயத்து சட்டங்கள் ரத்தாகிறதுக்கும் இல்லை அதில் மாற்றங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இது போல் நீங்கள் ஆட்சி நடத்துங்க, பிரச்சனை இல்லை, இது வந்து யூனியனோ இது வந்து ப்ராப்ளம் கிடையாது, ஆனால் உங்கள் பஞ்சாயத்து சட்டங்களில் நான் தலையிட மாட்டேன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யார்? மத்திய அரசு. இல்லை பஞ்சாயத்து சட்டங்களை தலையிடும்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் மாற்றங்கள் செய்யலாமா வேணாமன்ற முடிவெடுத்துக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது மத்திய அரசுக்கிட்ட. புரியுதா? இப்போ ஒரு சுயாட்சியாக பெற்றிருந்த ஒரு பகுதி முழுக்க முழுக்க மத்திய அரசோட கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு jammu kashmir விவகாரம் ஒரு ஆகச்சிறந்த உதாரணம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர். இப்போ நம்ம தமிழகத்தில் எடுத்திங்கன்னா சிறுபான்மையினர் யாரை சொல்லுவோம்? இந்தியா ஃபுல்லாகவே இந்துக்கள் அதிகம், முஸ்லீம்ஸும் கிறிஸ்டியன்ஸும் சிறுபான்மையினர் அந்த கேட்டகரியில் வந்துருவாங்க. அங்கே jammu kashmir பகுதியில் எடுத்திங்கன்னா அப்படியே தலைகீழாக இருக்கும். அங்கே இந்துக்களும் சீக்கியர்களும் தான் சிறுபான்மையினர். அங்கே முஸ்லீம் மக்களோட மெஜாரிட்டி அதிகம். அங்கே பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீட்டு உரிமை அதை பதினாறு சதவீதமாக கொண்டு வரதுக்கான வாய்ப்பும் jammu kashmir பகுதியில் அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக அங்கே ரிசர்வேஷன் அப்படின்றது வெளியே சொல்லப்படாத ஒரு வார்த்தை. இதை இப்போ இந்துக்களும் சீக்கியர்களும் பதினாறு சதவீத இடஒதுக்கீடு பெற அளவுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கிறதா ஒரு கேள்வி. எந்த விதத்தில் உண்மைன்னு தெரியல. அது த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறமா சட்டப்பிரிவு நீக்கினதுக்கு அப்புறமா சிறுபான்மையினருக்கான இந்துக்களும் சீக்கியர்களும் வளம் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா பேசப்பட்டு இருக்கு. அடுத்ததை பார்த்தீங்கன்னா இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆர்டிஐ, ரைட் டு இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த விஷயம் தான், அது வேற எதுவும் கிடையாது. ரைட் டு இன்ஃபர்மேஷன், இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஈஸ்ட் டு ஆக்சஸாக சொல்கிறேன். அரசு வந்து போன வருஷம் எவ்வளோ வந்து பஸ் சார்ஜை வந்து அவங்க உள்ளே ஏர்ன் பண்ணாங்க, அந்த போக்குவரத்துக்காக எவ்வளோ செலவு பண்ணாங்க, இது மாதிரி சின்ன சின்ன டீட்டெயில்ஸாக அரசு சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இந்த சட்டம் மூலமாக யாராக இருந்தாலும் பெற முடியும். இதுக்கு வேணும் பெரிய தகுதியெலாம் இருக்கணும், படிச்சிருக்கணும் அவசியம் கிடையாது. எந்த ஒரு இந்திய பிரஜையாலையும் இந்த சட்டத்தை பயன்படுத்தி இந்த தகவலை உரிய துறை, அரசு துறையிடமிருந்து பெறலாம். அதுதான் அதுக்கான அர்த்தம்.
இது இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் த்ரீ செவன்ட்டிக்கு முன்னாடி jammu kashmir பகுதியில் கிடையாது, பட் இப்போ உதயமாகுது. அடுத்தது அங்கே இருக்க பெண்களுக்கு பாதகமானதா சாதகமானதான்றதை நான் விளக்கி முடிச்சதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்க. இந்த திருத்தம் kashmir பெண்கள் வேறு மாநிலத்தவரை திருமணம் செய்தாலும் நிரந்தர குடியுரிமைக்கு பாதிப்பில்லை அப்படின்ற ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன் பர்சனலாக. உங்களுக்கு தோன்றதை மைண்டில் தோன்றதை கமெண்ட்ல லீவ் பண்ணலாம். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ jammu kashmir ல பிறந்த ஒரு பெண் இருப்பாங்களே, அவங்க வேற்று மாநிலத்தவரை, இப்போ தமிழகமோ கேரளாவோ ஆந்திராவோ வேற்று மாநிலத்தவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் இருக்குல்ல, அது சஸ்பெண்ட் பண்ணப்படும் அப்படின்ற ஒரு நடைமுறை இருந்துச்சு. அவங்க வந்து கிட்டத்தட்ட jammu kashmir ஏ சேராதவங்கன்றாலும் முத்திர குத்துற அளவுக்கு இருந்துச்சு. இது இனிமே இந்த பாதிப்பு இருக்காதுன்னு சொல்லி த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறமான ஒரு நடைமுறை அமலாகும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது அங்கே பிறந்த ஒரு பெண் நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தரை திருமணம் பண்ணாங்க அப்படின்னாலும் அவங்களோட நிரந்தர குடியுரிமைக்கு எந்த விதமான பங்கமும் வராது அப்படின்ற இதுக்கான அர்த்தம்ங்க. ஸோ கொஞ்சம் நல்ல விஷயம் தான் தெரியுதுல இது. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏன்னா இன்றைய மாணவர்கள் நாளை இந்தியாவின் தூண்கள்னு சொல்லி நம்ம அப்துல் கலாம் அவர்களே நிறைய பேர் கனவு கண்டிருக்காங்க, அவ்வளோ போல பெரிய மகான்கள்லாம். ஸோ அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கான அடிப்படை கல்வி உரிமை சட்டம் அங்கே அமலாகிற வாய்ப்பு மிக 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 அதிகம். எனக்கு தெரிஞ்சு இந்த திருத்தங்கள்லேயே மிகச்சிறந்த திருத்தமாக மாற்றமாக பார்க்கப்படுறது நான் அந்த குழந்தைகளுக்கான இந்த ஒரு கல்வி உரிமை சட்டம் அமலாகிறதா சொல்லுவேன். ஏன்னா ஒரு சமூகத்தோட குறைகள் அது ஒடுக்கப்படுறது அப்படின்றது கல்வி அறிவு சரியாக இல்லாததுனால தான் அந்த இடத்துல அந்த மக்கள்லாம் ஒதுக்கப்படுறாங்கன்றது என்னோட தாழ்மையான கருத்து. அப்படி இருக்கும்போது கல்வியை எந்த அளவுக்கு மக்களுக்கு அதிகமாக திணிக்கிறோமோ, அதில் அவங்கள செழிப்பாக்குறோமோ, கல்வி அறிவில் செழிப்பாக்குறோமோ, அந்த குறிப்பிட்ட சமூகத்தினர் மேலே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா கீழே அவங்க புறந்தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, திறமை இருக்கிறவங்க அவங்க மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஸோ எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா சமூகத்தினருக்கும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அவங்களோட தாய்மொழியிலேயே கல்வி பயணம் நடச்சா கூட அதை ஏதுவான வழிகள் அமைச்சு அடிப்படை கல்வி உரிமை சட்டத்தை அமுலாக்கும் பட்சத்தில் அந்த மாநிலத்தோட வளர்ச்சி எப்படி இருக்கும் பாருங்க, அடுத்த சந்ததியோட அறிவு எந்த அளவுக்கு செயல்படணும் பாருங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிமே jammu kashmir அண்ட் லடாக்லேயும் ஓட்டு அரசியல் இருக்குல்ல, ஓட்டு அரசியல் அது களைகட்ட ஆரம்பிக்கும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.